Welcome to the channel. இன்றைக்கி வந்து புதன்கிழமை, ப வளர்பிறை பஞ்சமி. இந்த வளர்பிறை பஞ்சமியில் டெய்லி நம்ம என்ன வந்து சாமிக்கு விளக்கேற்றி செய்கிறோமோ அதை தினம் செய்துட்டு வர்றது நல்லது. இன்றைக்கி அந்த மாதிரி தான் வளர்பிறை பஞ்சமியில் வந்து நீங்கள் வந்து சாமிக்கிட்ட விளக்கேற்றிட்டு, இன்றைக்கி வந்து புதன் பகவானும் பெருமாளுக்கும் விசேஷமான நாள். நீங்கள் ஜென்ரலாக நம்ம என்ன பண்ணுவோமோ அது வந்து விளக்கேற்றி வச்சுட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், நெய்வேத்தியம்னா நம்ம செய்து தான் வைக்கணும்னு இல்லை. நான் ஏற்கனவே என்னோடய முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். எதுனால முந்திரி, திராட்சை, இந்த பேரிச்சம்பழம் அந்த மாதிரி வைக்கலாம். இல்லை வந்து நம்ம மதியம் பண்ணுற சாதத்தை வைக்கலாம். நம்ம இன்றைக்கி புதன்கிழமை சிலர் வந்து நான்வெஜ் சாப்பிடுவாங்க. அப்படியே நான்வெஜ் செஞ்சாலும் அதுக்கு முன்னாடி அந்த சாதம் நம்ம வடிக்கிறோம் இல்லையா, அந்த சாதம் வடிக்கிற சாதத்துலேருந்து எடுத்து அதில் நெய் கொஞ்சம், அப்புறம் மிளகு சீரகம் நான் லேசாக வறுத்துட்டு தூள் பண்ணி வச்சிங்கன்னா அதை கூட கலந்து வச்சுட்டு நம்ம வைக்கலாம். தயிர் சாதம் வைக்கலாம். அந்த மாதிரி எது வேணாலும் வச்சுட்டு நம்ம டெய்லியே வந்து சாமிக்கு வெறும் விளக்கேற்றி கும்பிடாம ஏதாவது ஒரு நெய் நெய்வேத்தியம், கல்கண்டு எது எதுவோ நமக்கு வீட்டில் இருக்கிறத வச்சு பூஜை பண்ணுறதுன்றது ரொம்ப நல்லது. பூஜை பண்ணிவிட்டு காலையில் எப்பவும் போல் ரெகுலராக நம்ம விளக்கேற்றுறது, விளக்கேற்றிட்டு இது மாதிரி வச்சு கும்பிட்டுட்டு நம்ம மதியம் நான்வெஜ்ஜு சாப்பிட்லாம். நான்வெஜ் சாப்பிட்றதுக்கும் சாமிக்கும் எந்த விதமான இதுவும் இல்லை. ஏன்னா நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு பிரச்சனை இல்லை. சாப்பிட்றவங்க வந்து நம்ம பூஜையை பண்ணிவிட்டு டெய்லி ஆனால் வீட்டில் வந்து விளக்கேற்றணும். விளக்கேற்றுறது வந்து ஒரு விளக்கு ஏற்றுறதுன்றது அவ்வளவு இது இல்லை. அதனால் வந்து ரெண்டு ரெண்டு விளக்கு ஏற்றணும். காலையில் ரெண்டு விளக்கு, ஈவினிங் முடிஞ்சால் மாலை, ரெண்டு வேளையும் ஏற்றினா ரொம்ப நல்லது. இல்லை முடியல வேலைக்கு போகிறோம் அப்படின்னு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கிறவங்களாம் ஒரு வேளை ஏற்றினா போதும். ஆனால் ரெண்டு விளக்கா ஏற்றுங்க. ரெண்டு விளக்கா ஏற்றினா குடும்பத்துக்கு நல்ல சுபிட்சமாக இருக்கிறதுக்கு அது இதுவாக இருக்கும். நீங்கள் நெய்வேத்தியம் வச்சு ஏற்றணும். இன்றைக்கி வந்து விநாயகர் பெருமானை ஏன் வச்சுருக்கேன்னா, விநாயகர் வந்து நிறைய இப்போ திருச்சியில் பார்த்திங்கன்னா உச்சி பிள்ளையார் வந்து ரொம்ப விசேஷமானவர். அது எல்லாருக்கும் தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த விநாயகர் அவர். அதே மாதிரி பார்த்திங்கன்னா விநாயகர்னு பார்த்தா பிள்ளையார்பட்டி. அந்த பிள்ளையார்பட்டி கூட வந்து நான் போயிருக்கேன். ஹஸ்பண்ட் வேலையில் இருக்கும்போது போயிருக்கேன். நல்லா வந்து மரியாதை பண்ணி எல்லாம் பண்ணி உள்ள சாமிக்கிட்டேயே வந்து கூட்டிகிட்டு போய் காமிச்சாங்க. அவ்வளோ நல்லா ரொம்ப நல்லா தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். அந்த மாதிரி வந்து பிள்ளையார்பட்டியில் வந்து க விநாயகர் வந்து ரொம்ப விசேஷமான ஒரு இந்த கோவில் அது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா Kannipakam Kannipakam சித்தூர்கிட்ட அந்த விநாயகர் வந்து சுயம்பு விநாயகர் தானாக உருவாகி அது வளரக்கூடிய தன்மையாக இருக்கிற விநாயகர். அது நாங்கள் ரெண்டு மூணு தடவை போயிருக்கோம். நல்லாயிருக்கும். ஒரு அங்கே தங்கிறதுக்கு கூட நிறையா இடம்லாம் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தவங்களுக்கு இது தெரியும், பார்க்காதவங்களுக்கு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன் நான். அதுவும் வந்து விசேஷமான விநாயகர். அது வந்து கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஆந்திரா ஆந்திராலேருந்தும் வருவாங்க, கர்நாடகாலேருந்து வருவாங்க, நம்ம தமிழ்நாட்டு பீப்புளும் அங்கே போவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த விநாயகர் கோயில். நாங்கள் தங்கலை, பார்த்துட்டு வந்துட்டோம். நாங்கள் கார்லேயே போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டோம். வளரக்கூடிய தன்மை இருக்கிறதுனால அதுக்கு அந்த விநாயகருக்கு வந்து தலையில் ஏதோ இது பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது எங்களுக்கு தெரியல. பட்டு விநாயகர் வந்து நல்ல எங்கள் சித்தி கூட பார்த்துட்டு வந்து சொன்னாங்க, அது சின்னதாக இருந்தது நான் போய் பார்க்கும்போது அப்படின்ட்டுன்னு. நாங்கள் போகும்போது நல்லா வளர்ந்தே இருந்தது. அந்த மாதிரி வளரக்கூடிய ஒரு விநாயகர்ன்றதுனால நம்ம போய் பார்த்தோம்னா நம்மளோட வந்து குடும்பமாக நல்லா வளர்ச்சி அடையும் அப்படின்றதுக்காக நிறைய கூட்டம் வரும் அங்கே. அதுவும் வந்து லீவு நாளில் போயிட்டோம்னா எல்லா ஸ்டேட் ஆளுங்களும் அங்கே வருவாங்க. திருப்பதிக்கு வரா மாதிரி வருவாங்க கூட்டம். அது வந்து காணிப்பாக்கன்ற ஊரில் இருக்குது. அது வந்து சித்தூர்கிட்ட இருக்குது அது. அதே மாதிரி இன்னொரு கோயில் வந்து திருவக்கரைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர்ப்பா அது திருவக்கரை? அதே மாதிரி இந்த Kannipakam விநாயகரும் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர். தாராளமாக போய் நல்லா கும்பிட்டுட்டு வரலாம். அந்த வ வளர்கிற தன்மை இருக்கிறதுனால நிறைய கூட்டம் வரும். அவங்கவுங்களுக்கு அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும் அங்கே. இன்னொன்று வந்து பாண்டிச்சேரியில் மணக்குள விநாயகர், அது அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். தெரியாதவங்க அங்கேயும் போயிட்டு வரலாம். மணக்குள விநாயகரும் வந்து ரொம்ப பாண்டிச்சேரியில் ஃபேமஸான ஒரு இது. அப்படியே நாங்கள் வந்து மணக்குள விநாயகரையும் அன்னை இதுவும் பார்த்துட்டு வருவோம். பாண்டிச்சேரியில் இது ரெண்டும் ரொம்ப விசேஷமானது. இதெல்லாம் விநாயகருக்குரிய ஸ்தலங்க. நான் நம்ம வந்து விநாயகருக்கு வந்து அந்த சங்கடஹர சதுர்த்தி அப்போ வந்து கண்டிப்பாக ஒரு ரெண்டு தேங்காய் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்தோம்னா, எந்த விநாயகர் கோயிலாக இருந்தாலும், வீடுக்கிட்ட இருக்கிற எந்த விநாயகர் கோயிலாக இருந்தாலும் கொடுத்துட்டு வந்தோம்னா நமக்கு பலன் அளிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் உங்களை உங்களுக்கு. Thanks for வாட்சிங்.